ஆனா அந்த முஸ்லீமையும் இந்துக்களையும் பிரிக்க முடியலன்னு அப்ப நினைச்சா வெள்ளக்காரன். இவனை எப்படிடா பிடிக்கிறது அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் அந்த வெள்ளக்காரன் முத முதல்ல கல்கத்தால ஆரம்பிச்சான். இந்த பக்கம் பார்த்தா பங்களாதேஷ், அந்த பக்கம் பார்த்தா பாகிஸ்தான், நடுவில் இந்தியா. இங்க தாண்டா துண்டாடணும்னு பிளான் பண்ணான். அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த அரசியல் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாம நம்மளுக்கு தேவையே கிடையாதுங்கிறது என்னுடைய வாதம். நாம எல்லாரும் அண்ணன் தம்பி, இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், யார் நான் தெரியாம கேட்கிறேன், இன்ன ஜாதியில பிறக்கணும், இன்ன மதத்துல பிறக்கணும்னா நீங்க கேட்டு பிறந்தீங்க கிடையாது. ஆண்டவன் தூக்கி நம்மளை ப- படைக்கிறான். நீ இன்ன ஜாதியில பிற, இன்ன மதத்துல பிறகு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம அமைதியா போறோம். நம்ம சும்மா போனா நம்ம சொக்காயை பிடிச்சி, டேய் நம்ம ஜாதிடா, நம்ம ஜாதி தலைவர் சொல்லிட்டாரா, நம்ம ம- மத தலைவர் சொல்லிட்டாரான்னு என்ன சொல்லிட்டாரு? அடுத்தவனு போய் வெட்டவா சொல்றதா? இதுக்கு பிற ஜாதி சொல்றான். உயிர் என்பது சாதாரணம் இல்லை. ஒரு தாய் தந்தை ஒரு உயிரை பெற்று அதை வளர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்தா நம்ம இப்படிப்பட்ட இடத்துக்கு போகக்கூடாதுன்னு தயவு செய்து விஜயகாந்த் மன்றத்தை சேர்ந்தவங்க என்னைக்குமே அடாவடித்தனத்துக்கு போகக்கூடாது, வன்முறைக்கு போகக்கூடாது. நம்புறேன், என் மக்களை நம்புறேன். இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும். இதுமே நான் பார்க்காத புகழா பார்த்துட்டு.
பாம்பு வந்தால் படை நடுங்கும், படைத்தலைவன் வந்தால் பயம் தெரியும். ஆனால் படைத்தலைவன் வருவதற்கு முன்னே இப்படி ஒரு பயமா? ஆம், சினிமா களத்தையும் அரசியல் களத்தையும் கண்டுகளித்த கேப்டன் விஜயகாந்தின் மகனுக்கே இத்தகைய தடையா? தடையை உடைத்து தாண்டவமாடி.
வேணாம் முதலாளி, என்ன சுற்றாதீங்க, என்ன சுற்றாதீங்க முதலாளி, முதலாளி என்ன சுற்றாதீங்க, என்ன சுற்றாதீங்க முதலாளி.
சார் மேல அப்படியே ரோல் பண்ணிக்கங்க sir.
Subramani, Anamalai range.
R Raja, Sathi range.
S Kaleeswaran, Pollachi range.
S Hariharan, Top Slip range.
Achuthan Nair, high forest range.
Ramu, Kolampatti range.
என்னையா காசு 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 பணம் அடப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க?
Mohanraj, Valparai.
செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த என்ன மறுபடியும் பாக்குற மாதிரி இருக்கு. ஆபத்து ஆபத்துன்னு அச்சப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட அந்த ஆபத்தை ஒரு தடவை சந்திக்கணும்னு நினைக்கிறேன்னா கொலைக்கு தான் வந்தோம், நமக்கே இந்த வீண் வம்புன்னு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்காம எதிரியோட களத்துல இறங்குனியே, அதான் நீ லட்சியவாதிங்கிறதுக்கான அடையாளம்.
ஒரு பொண்ணு ஓடி வந்துகிட்டு இருக்கு.
உன்ன மாதிரி இளைஞனோட லட்சியம் காட்டாத்து வெள்ளம் மாதிரி. எந்த அணை போட்டு அந்த வெள்ளத்தை தடுக்க முடியாது. கெட்டவனை எதிர்த்து நீ ஆரம்பிச்ச இந்த யுத்தத்தை நீயே போய் முடி. உனக்கு அந்த ஆண்டவன் துணை இருப்பான்.
தேவரையும் இணைந்து வந்தால் இப்படி இருக்கும் என்பது ஒரு சிறிய ஒரு கற்பனையான நிகழ்வாக இந்த பாடலுக்கு நம்முடைய தேவரையா வேடமிட்டு அன்பு சகோதரர் அவர்கள் நம்ம அண்ணனை.
சார் உள்ள அலோவ் பண்ணாதீங்க சார். சார் எதுக்காக வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அலோவ் பண்ணாதீங்க சார். வெளியே கூட விட்டு வர சொல்லிடுங்க சார்.
அவரை இறங்கு தம்பி, இறங்க சொன்னோம்ல, இறங்கணும்ல தம்பி, இறங்கணுமானே? பாதம் இங்கிட்டு தானே இருக்கு. இல்ல, எந்த பக்கம் இறங்குறது? இல்ல தெரியல.
வெளியே வச்சுட்டு போயிருங்க. நெருக்கடியான சார், பொறுமையாக சார். எல்லாருக்கும் அலோவ் பண்ணுங்க சார். மெதுவாக வாங்க சார், இடிக்காதீங்க.
வாழ்க
விஜய் கேப்டன்.
Wait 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 நிக்க ஆள் நிக்கிறாங்க, ஆள் நிக்கிறாங்க.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன்? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவ காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை போல் எரியும் கொடுவாழே.
கண்ணெல்லாம் பூத்து போயிருச்சு இல்ல? அப்படி ஒரு விஸ்வரூபம். நம்ம வேட்டக்கருப்பு மாதிரி வானத்துக்கும் பூமிக்குமா அப்படியே நம்ம பெரியய்யாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் ரத்தத்திலேயே ஊறி போனதுயா. வேண்டாம்னு சொன்னவொன்னே தானா எப்படி விலகி போகும்?
கடல் கடந்து போயிட்டு வந்தாலும் ரத்தத்தில் ஊறுனது மாறுமாய்யா? சிங்கம் எப்பவுமே சிங்கம் தான் ஐயா. வாடி வாசலை பிடுங்கிக்கிட்டு வெளியில வர்ற காளை மாதிரி எப்படி நிற்கிறாரு பாருங்க. டென்ட் கொட்டாயில வாத்தியார் படம் பார்க்குற மாதிரிலாம் இருக்குது.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய அந்த சேனல் மிக அற்புதமாக தென் மாவட்டங்களில் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த சேனல், எல்லோரும் இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய செயல் வீரர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கண்டிப்பா பொதுவா பொதுமக்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.